நம்ம கார்த்திக் குடிச்சிட்டு வந்து வீட்டில் சரியாக வந்து பார்த்தீங்கன்னா கலாட்டா பண்ணுறாரு. அதாவது கலாட்டா பண்ணுறாரோ இல்லையோ, அன்னத்துக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சொல்லி புலம்புறாரு. இந்த கமிஷனர் அப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி, அதே மாதிரி அது ரம்யா தான் அப்படின்ற விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அண்ணன் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய முடிவு எடுக்கிறாங்க. இதுக்கு மேலேயும் நம்ம சின்னத்தானை வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஃபீல் பண்ண விடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு ஒரு எவ்வளோ கஷ்டம் இருந்தால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி குடிச்சிட்டு வந்திருப்பாரு அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி, இப்போது நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் போனதுக்கப்புறமா அண்ணமும் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடியே கிளம்பி போக ஆரம்பிச்சுறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ரம்யா கிட்ட எல்லாத்தையுமே தெளிவாக புரிய வைக்கிறதுக்காக கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா அங்கே மாஸ் என்ட்ரி கொடுத்து இப்போது ரம்யா, அதாவது நம்ம அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ் என்ட்ரி கொடுத்து ரம்யா கிட்ட கேட்குறாங்க, உங்களுக்கு என்ன தான் பிரச்சனை, உங்களுக்கும் கார்த்திக் மாமாவுக்கும் நடுவில் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் மறந்துட்டு கார்த்திக் மாமா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சகஜமாக பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அண்ணமே எடுத்து சொல்கிறாங்க. இப்போது நம்ம ரம்யாவுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியாமல் திரு திரு திருன்னு வந்து முழிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகோட பிரச்சனைகள் ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தீரப்போகுது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா.